என்னாலும் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீண்ட இந்த பனிக்காலத்தில் எனக்கு தொண்டை கட்டிக்கிடுது, ரொம்ப பேச முடியவில்லை. இருந்தாலும் கட்டாயத்தின் நிர்பந்தத்தில் இத்தனை மக்கள் நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு உத்தரவு சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இயலாமை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இறையாண்மை என்னும் தகுதியை பெற்று உங்களுக்கு உத்தரவு சொல்ல காத்திருக்கிறோம். ரொம்ப சத்தம் போட்டு பேச முடியாது, அதனால் சார்பாக சொன்னதை உடனடியாக கவனித்து தெளிவான முறைகளிலேயே வந்து சேர்ந்துருங்க. அடுத்து சாமி முன்னால் உட்கார்ந்துருக்கும் பொழுது யாரும் உணர்ச்சி வசப்பட்டு அழாதீங்க. நம்ம அழுகையெல்லாம் நிப்பாட்டத்துக்கு தான் நம்ம ஐயா கருப்பசாமி அருள் புரிந்திருக்கிறார். யாருமே அழக்கூடாது, எல்லாரும் மன மகிழ்ச்சியாக இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் அழும் பொழுது நான் ஒரு வாக்கு சொன்னால் உங்களுடைய உணர்வுகளை போய் அது பதிவாகாது, உங்கள் நினைவில் நிற்காது. நான் சொல்கிற வாக்கு உங்கள் நினைவில் நிற்கலைன்னு சொன்னால் அது நடக்கிறதுக்கு காலதாமதமாகும். அப்போ உங்களுடைய மனசும் உங்களுடைய கருணை மிகுந்த எண்ணமும் சரணாகதியாக குருவையும் திருவடிகளையும் நாடி இருந்தால்தான் அந்த வாக்கு வன்மை பெறுகிறது என்பது பொருளாகும். அப்போது உங்கள் உள்ளம் ரொம்ப முக்கியங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். எப்பொழுதுமே ஒரு பக்தன் தன்னுடைய மனக்குறை தீர வேண்டும் என்பதைத்தான் உணர்வான். ஆனால் எப்பொழுதும் ஒரு இயலாமை மிகுந்த ஒரு பக்தன் ரொம்ப அவனுக்கு பேச முடியலைங்கிறதுக்காக கடவுள் முன்னால் உட்கார்ந்து ஒரே வார்த்தை மட்டும் சொன்னான். அந்த வார்த்தை என்னன்னு தெரியுமா? என் நெஞ்சில் உறைந்தவையெல்லாம் இறைவா உன் நெஞ்சிலே உணர்த்தப்பட வேண்டும்னு சொன்னான். ஒரே வார்த்தை, என் நெஞ்சில் உறைந்திருப்பதெல்லாம் உன் நெஞ்சிலே உணர்த்தப்பட வேண்டும்னு சொன்னான். அதுக்குள்ள எத்தனை அடக்கம் இருக்குன்னு புரியுதா? என் மனசில் இருக்க துயரமெல்லாம் உன் மனசுக்கு தெரியணும்ப்பா அப்படின்னு கடவுளை பார்த்து கேட்டான். எந்த அளவுக்கு கடவுள் மேலே மன ஈடுபாடு வச்சுருந்தாம்னா அந்த வார்த்தையை அவன் சொல்லியிருப்பான். அதனால் முதல்ல நமக்கு தேவையே ஆண்டவன் மீது முழு நம்பிக்கை, மன உணர்வு மிகுந்த பக்தி. நம்ம கூட இறைவன் இருக்கான், நம்ம நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம், நமக்கு எந்த குறையும் வராது. ஆகையினால் உள்ளம் வாழும் இறைவனே நம் துணைவனாக இருந்து நம்மளை வாழ வைப்பான் என்று சொல்லி நம்ம எப்பொழுதும் நம்ம மனசை தெளிவாக வச்சுருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நிறைய மக்கள் வந்திருக்கிய, உங்கள் அனைவரையும் நான் சாந்தப்படுத்தணும். இன்றைக்கி எத்தனை பேருக்கு சொல்லணும்னு கருப்பசாமி விரும்புதாரோ அத்தனை பேருக்கு நம்ம சொல்லுவோம். யாரும் மன வருத்தப்படக்கூடாது. இந்த அருள் ஸ்தலத்துக்கு வந்து இந்த சக்தி நிறைந்த இந்த இடத்துல இத்தனை மக்களும் ஒருங்கிணைந்து கருப்பசாமின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிய, இந்த உணர்வுக்கு அந்த சக்தி இந்த பூலோகத்தை நோக்கி இறங்கி வந்துடுது.
அது இந்த பூலோகத்தினோட்டிக்கு இறங்கி வந்த உடனே உங்களுடைய உள்ளத்தெல்லாம் புரிஞ்சிடுது, உங்கள் நினைவெல்லாம் புரிஞ்சிடுது, உங்கள் கோரிக்கைகளையெல்லாம் அது புரிந்து கொண்டது. இந்த இடத்துல இருந்து வார்த்தை சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் என் முன்னால் நீங்கள் நினச்சி உருகுதீங்கள, அந்த உருக்கத்துக்கு நிச்சயமாக பலனும் பக்தியும் நிச்சயமாக உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கண்டிப்பாக கிடையாது. அப்போ உங்களுடைய நினைவு ஆண்டவனுக்கு தேவை. நான் இன்னாரு என்னைய கூப்பிடுங்க அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. உங்களை அடையாளப்படுத்தி என்கிட்ட அறிமுகப்படுத்தாதீங்க. நான் ஒரு பெரிய அதிகாரி, நான் ஒரு பெரிய செல்வந்தன், நான் ஒரு பெரிய பதவியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அறிமுகப்படுத்தாதீங்க. ஐயா, நான் ஐயன் கருப்பசாமியுடைய பக்தன், என் மனக்குறையை தீர்க்கிறதுக்கு வந்திருக்கேன் சாமி அப்படின்னு மட்டும் நினைங்க. உன் உள்ளம் மட்டும்தான் எனக்கு தேவை. உன் உடம்புனுடைய கோத்திரமோ உன் பிறப்போ உன் பொருளோ உன் பதவியோ எனக்கு அடையாளமாக வேண்டாய்யா. உன் உள்ளம் மட்டும்தான் எனக்கு வேணும். உங்களுடைய மாசில்லாத மனதுக்குள்ளே ஈசனாக குடியிருப்பான் கருப்பசாமி. உங்கள் உள்ளத்துக்குள்ளே நான் நினைந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் ஒவ்வொருத்தருமே கருப்பசாமியை என் வடிவத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நான் புரிஞ்சு தான் உங்கள் கூட நான் இருக்கேன். அதனால் உங்கள் நினைவுக்கும் உங்களுடைய உள்ளத்துக்கும் உணர்வுக்கும் என்னைக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். கருப்பசாமி என்னும் வடிவத்தில் இருப்பேன். நம்ம எல்லாரும் ஆனந்தமாக இருப்போம், அருள்வாக்க தொடங்குவோம். இதில் பல பேர்கள் வந்து பெர்சனலாக பார்த்து எனக்கு காரியம் காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நிறைய பேர்கள் நீங்கள் நினைத்திருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தேதியை வச்சு ஒரு 3 மாவட்டங்கள், ஒரு மாதத்தில் 3 மாவட்டத்து மக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு தேதி நம்பரையும் கொடுத்து பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து பார்க்க சொல்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரை அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்காக புதிய பிரார்த்தனையை உருவாக்கி அவங்க நினைவை நிறைவேற்றுவோம். யாருக்கும் எந்த குறையும் இல்லை. உங்களுடைய விஷயம் காலதாமதமாகுது என்பதற்காக சாலையில் கண்டவர்கள்ட்ட சொல்லாதீங்க. உங்கள் உள்ளத்தில் வாழக்கூடிய கருப்பசாமிகிட்ட சொல்லுங்கள். என்னையை தேடுங்க, எல்லாம் நன்மையாக நடக்கும். கற்பூரம் கற்பூரம்.